Praise the Lord. என் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? குப்புசாமி தான் மனைவி கிட்ட, அம்மா, நம்ம நம்மளோட கடைசி காலத்தை உங்க அப்பாவோட வீட்டுல போய் ஊர்ல போய் இருந்துக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. குப்புசாமியோட மனைவிக்கு ஒன்றும் புரியல. என்ன சொல்றீங்க, எங்க அப்பா வீடா? உங்களுக்கு அந்த காலத்திலே பிடிக்காது? மண்ணில் கட்டப்பட்ட வீடு, சாணியில போட்ட தரை, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதேங்க அப்படின்னு சொன்னாங்க. பதிலுக்கு குப்புசாமி, அது இன்னும் உண்மைதான். அப்ப எனக்கு அந்த வீட்டோட அருமை தெரியல. அதை விட பாதுகாப்பு இப்ப இருக்கிற மாதிரியும் தெரியல. நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ எங்க வீட்டோட தரை சிமெண்ட்ல போட்டிருந்துச்சு. அப்புறம் நம்ம சின்னதா ஒரு வீடு கட்டினோம், அதுல மொசைக்குன்னு போட்டோம். அதுவும் பாதுகாப்பா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க தலையெடுத்த பிறகு மார்பிள்ன்றாங்க, ஏதோ கிறிஸ்டல்ன்றாங்க. உனக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தரையில விழுந்து எழுந்திருக்க முடியாம படுத்த படுக்கையா இருந்தேன். ஏதோ கடவுள் தயவுல இப்பதான் ஏஞ்சி நடமாடுறேன். ஆனா இப்ப சின்னவன் என்னடானா இந்த வீட்டோட தரையெல்லாம் இது பண்ணிட்டு புதுசா ஏதோ கண்ணாடி மாதிரி ஒரு தரை போட போறானா. ப்ளீஸ்மா, என்னால திரும்ப விழுந்து அதுக்கப்புறம் நினைச்சாலே பயமா இருக்குமா. நம்ம பேசாம இந்த கடைசி காலத்தை உங்க அப்பாவோட வீட்டுல போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்பதான் குப்புசாமியோட மனைவிக்கு உண்மை புரிஞ்சிச்சு. ஆமா, உண்மையிலேயே நாகரிகம் பலவிதமா வளர்ந்தாலும் எல்லாமே பாதுகாப்பா இருக்கான்னு பார்த்தா நிறைய காரியங்கள் நமக்கு பாதுகாப்பா இல்லாம தான் போயிடுது, பயத்தை கொடுக்குது. வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? அறியாத வழியிலே நடத்தி. ஆமா, ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நமக்கு தெரியாத காரியம் அறியாத வழியில நம்மள நடத்துறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு வாழ்க்கையோட சூழ்நிலைகள் பல விதத்துல உணவு, உடை, இருக்கிற இடம், மனிதர்கள் எல்லாமே நம்மளால அறிஞ்சிக்கவே முடியல. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன் சென்று அந்த வழியில நம்மள நடத்துறேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா அவரை பின்தொடருங்க. God bless you all.